பார்வையிடுகிறார்கள். Thoothukudi மாவட்டம் காவல்துறை சார்பாக நடைபெறக்கூடிய அணிவகுப்பை பார்வையிடுகிறார்கள் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு கோ லட்சுமதி இந்திய ஆட்சிப்பணி அவர்கள். அவரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முனைவர் லோக பாலாஜி சரவணன் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டு அதை ஏற்க உள்ளார்கள். வகுப்பு மரியாதையை பார்வையிட்டு மீண்டும் கொடி மேடைக்கு வருகை தர உள்ளார்கள். அவர்களோடு நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் இனிய நிகழ்ச்சி சிறப்பாக அமைய மூவர்ண கொடியை ஏற்றி சமாதான புறாவை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பறக்க விட்டு thoothukudi மாவட்டம் ஒரு சமாதானமான மகிழ்ச்சிகரமான மாவட்டம் என்று நிரூபித்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து மூவர்ண பலூனை பறக்க விட்டு மகிழ்ச்சி பொங்க thoothukudi மாவட்டம் குடியரசு தின விழா.